ஓம் சாந்தி. நான் அன்பான மற்றும் அதிர்ஷ்டம் நிறைந்த ஆத்மா. நான் வரதானமூர்த்தி ஆத்மா. வீணானவற்றையும் எதிர்மறையானவற்றையும் தவிர்த்து பரமாத்மாவின் விருதை பெறுகின்ற ஆத்மா. நான் ஆத்மா இந்த தேகம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு பாப்தாதாவை சந்திப்பதற்காக ஒரு ஃபரிஷ்தாவாக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவரிடமிருந்து சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா தம்முடைய மிக புனிதமான, மிக உயர்ந்த, மிக அதிர்ஷ்டசாலியான, மிக இனிமையான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய நாம் இயற்கையை வென்றவர்களாகி இயற்கையையும் கூட சதோப்பிரதானமாக ஆக்கிவிடுகின்றோம். நம்முடைய பவித்ரத்தாவின் சக்தி உலகின் ஜட சைத்தன்யமான அனைத்தையும் பவித்திரமாக்கி விடுகின்றது. எனவே உங்களுக்கு சரீரம் கூட பவித்திரமானதாகவும் ஆத்மாவும் பவித்திரமாகவும் கிடைக்கின்றது.
உயர்ந்தவரிலும் உயர்ந்த தந்தை மூலம் உயர்ந்தவரிலும் உயர்ந்த ஆத்மாக்களாக ஆகியிருக்கின்றோம். சாதாரண ஸ்மிருதி, உள்ளுணர்வு, திருஷ்டி, செயல் அனைத்தையும் மாற்றி சிரேஷ்ட ஸ்மிருதி சொரூபம், சிரேஷ்ட உள்ளுணர்வு, சிரேஷ்ட திருஷ்டியாகிவிட்டது. சுயம் பாக்கிய விதாத்தா உங்கள் பாக்கியத்தின் ரேகையை வரைந்திருக்கின்றார். மேலும் 21 பிறவிக்கான பாக்கியத்தின் ரேகையினுடைய அவினாஷி கேரண்டியை பெற்றிருக்கிறீர்கள். 21 பிறவிகளுக்கு ஒருபோதும் துக்கம் அசாந்தியின் அனுபவம் இருக்காது. சதா சுகமாக இருப்பீர்கள். ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி இந்த மூன்றுமே தந்தையின் மூலம் உங்கள் அனைவருக்கும் கிடைத்திருக்கின்றது. நீங்கள் பிறந்ததுமே ஆஸ்திக்கு அதிகாரி ஆகிவிட்டீர்கள். பிராமணர் என்றால் உலகிலேயே மிக பெரும் செல்வந்தர். ஏனென்றால் பிராமண ஆத்மாவுக்காக பரமாத்மா நினைவின் மூலம் ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு வருமானமாகும். இப்போது சிரேஷ்ட சமயத்தை அருகில் கொண்டு வாருங்கள். உலக மாற்றத்திற்கான நிமித்த ஆத்மாக்கள் இப்போது உலகத்தின் ஆத்மாக்கள் மீது இரக்கம் கொள்ளுங்கள். இப்போது பாப்தாதாவிற்கு இந்த ஒரே ஒரு சிரேஷ்ட ஆசைதான். அனைவரும் பாடல் பாட வேண்டும். ஆஹா, வந்துவிட்டார், வந்துவிட்டார், வந்துவிட்டார். பாப்தாதாவின் மகா மந்திரம் இப்போது இல்லையேல் இனி எப்போதும் இல்லை.
பாப்தாதா குழந்தைகள் அனைவரிடமும் இந்த சிரேஷ்ட பாவனை வைக்கின்றார், நம்பிக்கை வைக்கிறார். இப்போது தன்னை ஜீவன் முக்தி ஸ்திதியின் அனுபவத்தில் கொண்டு வாருங்கள். சங்கமயுகத்தின் ஜீவன் முக்தி நிலை எந்த ஒரு தடைகள், பரஸ்திதிகள், சாதனங்கள் அல்லது நான் மற்றும் எனது தேக அபிமானத்தின் நான் மற்றும் எனது சேவை இவை அனைத்து பிரபாவத்திலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். பாப்தாதா 6 மாதம் கொடுக்கின்றார். நீங்கள் இப்போது பறக்கும் கலையின் விளையாட்டை விளையாட வேண்டுமே தவிர வேறு எந்த விளையாட்டும் வேண்டாம். பலவீனத்தின் விளையாட்டு, சாக்குப்போக்கு சொல்வது, இவை அனைத்தையும் முடித்துவிட வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவருக்காகவும் இரக்க பாவனை வைக்க வேண்டும். பலவீனமானவர்களுக்கு உங்கள் சுபபாவனையின் சக்திகளை கொடுங்கள். உங்கள் தைரியத்தின் கையை கொடுங்கள். தைரியத்தின் கை மிகவும் சக்தி வாய்ந்தது. மற்றும் பாப்தாதாவின் வரதானம், குழந்தைகள் தைரியத்தின் ஒரு அடி எடுத்து வைக்கும்போது தந்தை 1000 அடிகளின் உதவியை தருகின்றார். சுயநலமற்ற முயற்சி இருக்க வேண்டும். யார் சுயநலமற்று இருப்பதில் முன்னால் செல்கிறார்களோ அவர்கள் பிரம்மா பாபாவுக்கு சமமாவார்கள். இப்போது சமயத்தை சமீபத்தில் கொண்டு வாருங்கள். உங்கள் சம்பூர்ண நிலையின் சமீபத்தை, சிரேஷ்ட சமயத்தை அருகில் கொண்டு வாருங்கள்.
நீங்கள் எஜமானர்கள் இல்லையா? ராஜாக்கள் இல்லையா? சுயராஜ்ய அதிகாரிகள் இல்லையா? எனவே கட்டளையிடுங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சதா லவ்லீன் மற்றும் லக்கியான ஆத்மா. பாப்தாதாவிடமிருந்து கிடைத்துள்ள அனைத்து பிராப்திகளின் அனுபவி ஆத்மா. சுயராஜ்ய அதிகாரியாகி அதிகாரத்தின் மூலம் சுயராஜ்யம் செய்யக்கூடிய சக்திசாலி ஆத்மா. சதா ஜீவன்முக்த் ஸ்திதியின் அனுபவியான மிக உயர்ந்த ஆத்மா. பாக்கிய விதாத்தா மூலம் சிரேஷ்ட பாக்கியத்தின் ரேகை மூலம் அனைவரை விடவும் அதிர்ஷ்டசாலி ஆத்மா. சதா பவித்திரத்தாவின் திருஷ்டி, உள்ளுணர்வு, உள்ளுணர்வு மூலம் சுய மாற்றம், உலக மாற்றம் செய்யக்கூடிய மிகவும் புனிதமான ஆத்மா. பயனுள்ளதாக்குவதற்கான விதி மூலம் வெற்றிக்கான வரதானத்தை பெறக்கூடிய வரதானி ஆத்மா. பரமாத்மாவின் விருது பெறுவதற்கு வீணானவற்றையும் எதிர்மறையானவற்றையும் தவிர்த்து பரமாத்மாவின் விருதை பெறும் ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு மீண்டும் இந்த சரீரத்தில் நான் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.